அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன வீடியோ பதிவு அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சூழ்நிலையில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏற்படக்கூடிய வாத நோய், நடுக்குவாதம், முகவாதம், பக்கவாதம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய வாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பெருமளவில் தாக்கிக்கிட்டு இருக்குது. அது போக வயசானாலே வந்து கை கால் வலி, மூட்டு வலி வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது. உடலில் வந்து பார்த்திங்கன்னா குறைபாடு உள்ளது தான். எலும்பு தேய்மானம் தான் வந்து மூட்டு வலிக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தை க- கொண்டு நம்ம சொந்த தயாரிப்பில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மூலிகை தான், மூலிகை எண்ணெய் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாத தைலம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வகையான மூலிகைகள், ஒரு ஏழு வகையான எண்ணெய் வகைகள், இது எல்லாமே போட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆயில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கை கால் வலி, மூட்டு வலி, வாதம் சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான வாதத்திற்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே போல் இரத்தக்கட்டு, அடிப்பட்ட வீக்கம், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாதத்தைலம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு எண்ணெய் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான மூலிகைகள் ஐம்பது மூலிகை போட்டிருக்கோம். இருந்தாலும் முக்கியமான மூலிகைன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரண்டை, வேலிப்பருத்தி, தழுதாழை, அதே போல் வந்து விராலி இலை, சிவனார் வேம்பு, கொடிவேலி வேர், வாதநாராயண இலை, புங்கம் பட்டை, முருங்கைப்பட்டை, இந்த மாதிரி முக்கியமான மூலிகைகளாக போட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் அரைச்சி சாறு எடுக்கிறோம். இது வந்து இப்போ மூலிகைகள் மட்டும் போடல, இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி சாறு எடுத்து அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழு வகையான எண்ணெய், புங்க எண்ணெய், புன்னை எண்ணெய், இந்த மாதிரி முக்கியமான எண்ணெய்களை நம்ம இந்த மாதிரி ஏழு வகையான எண்ணெய்கள் சேர்த்து நம்ம வந்து பாரம்பரிய முறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாத தைலம் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது எல்லா வகையான வாதத்துக்கும், எல்லா வகையான மூட்டு வலி, கை கால் வலி, அனைத்து பிரச்சனைகளுக்குமே வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற மெத்தேடு முதல் கொண்டு எல்லாமே போட்டிருப்போம் இதில். ஸோ வந்து ப்ராப்பராக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படும் நபர்கள் வந்து வாங்கி ஒரே ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக இதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நல்ல மூலிகைகளை சார்ந்த வீடியோ பதிவாக பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.